Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.
AIADMK பாஜக இது வந்து நீண்ட நாட்களாகவே இந்த விவாதம் அது கூட்டணியா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான விஷயம் போய்கிட்டே தான் இருக்குது. இப்போ சமீப நாட்களில் அது அதிகமான ஒரு விவாதத்துக்குள்ளாகிறதுக்கு அவங்களே வந்து காரணமாக இருக்காங்க.
அதிமுகக்குள்ளேயே வந்து பாஜகவோட கூட்டணி போகணுன்ற ஒரு குரூப் இருக்குது. பாஜகவிலேயே இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு அதிமுகவோட போகணுன்னு ஒரு எண்ணம் இருக்குது. தாவேக்காவோட ஒரு கூட்டணி அமைக்காத பட்சத்தில் பாஜகவோட நம்ம ஒரு கூட்டணி அமைக்கலான்ற ஒரு எண்ணம் இருக்குது ஆக்சுவலாக. ஆனால் ரெண்டு பேருமே ஒரு ஹார்ட் இந்துத்துவா, சாஃப்ட் இந்துத்துவா ரெண்டு பேருமே. ஸோ அந்த இந்துத்துவாட்ட கன்சால்டேட் பண்ணுறதுல அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலான்னு அவங்க நினைக்கிறாங்க.
பாஜகவோட கூட்டணியில் இருந்தால் சிறுபான்மையினுடைய வாக்குகள் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பாஜகவோட கூட்டணியை வந்து அதிமுக முறிக்கவே செஞ்சது.
ஏன்னா ஏற்கனவே அதிமுகவில் இருக்கிற ஒரு நாலஞ்சு பர்சன்ட் உயர் ஜாதி வாக்குகள் பாஜகவுக்கு ஷிஃப்ட் ஆகிடுது. ஸோ அந்த அந்த ஓட்டையும் இவங்க இழந்துட்டாங்க ஆக்சுவலாக. பாஜகவை பற்றி பேசும்பொழுது தொகுதி சொல்கிறீங்க, அந்த பர்சன்டேஜ் சொல்கிறீங்க, எல்லாம் சொல்கிறீங்க. உங்களது வரும்போது பர்சன்டேஜ் சொல்கிறீங்களே தவிர தொகுதி போட்டி போட்ட தொகுதி இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலாயிரக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
திமுக வந்து அதிமுக கிரிட்டிசைஸ் பண்ணுது, நீங்கள் தான் பாஜக கூட சேர்ந்து நிற்கிறீங்க அப்படின்னு. ஆனால் மக்கள்கிட்ட போய் சேர்றது வந்து அதிமுகவை பற்றி திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் வைக்கிற விமர்சனங்கள் தான் மக்கள்கிட்ட போய் சேருது.
பாஜகவை பற்றியோ மத்திய அரசை பற்றியோ நீங்கள் கடுமையான விமர்சனம் வைக்காட்டி நிச்சயமாக அவங்கள வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. அது வந்து எடப்பாடியோட செயல்பாடு தான் அது காரணம் ஆக்சுவலாக.
கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகள் தமிழ்நாட்டில் கொட்டப்பட்ட விவகாரம் வந்து சர்ச்சையாக இருக்குது. அதுக்கே வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்து ரியாக்ட் பண்ணுறாரு. தமிழ்நாடு அரசு எதிர்க்க வேண்டிய விஷயத்திலையும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து ஒரு சீரியஸ்னஸ் இல்லாத ஒரு தன்மை வந்து இருக்குது.
ஸ்டாலின் கேட்டார்ல, நாங்கள் அரசியல் செய்யாமல் அவியலாக செய்வோம்னு கேட்டார்ல. ஸோ நீங்கள் அதே மாதிரி நீங்களும் அவியல் செய்யக்கூடாது, நீங்கள் அரசியல் செய்யணுன்றது தான் பாயிண்ட்டு.
இரட்டையிலை விவகாரம் மறுபடியும் தேர்தல் ஆணையத்துக்கு வந்ததுக்கும் அம்பேத்கர் விவகாரத்தில் அமித்ஷா பற்றி எடப்பாடி பழனிசாமி எதுவும் பேசாததுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா?
இல்லை, அது பாஜக மறுபடியும் அவங்க விளையாட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். பாஜக விட்டு விலகி வந்திருக்க எடப்பாடி அம்பேத்கர் விஷயத்தில் அமித்ஷா நடந்து கொண்டதை பற்றி ரொம்ப சீரியஸாக பேசணும்ல. இது ஜெயக்குமார் போய் பேசி கழட்டி ஒரு விஷயம் இல்லை.
திமுக கூட்டணி கட்சியில் ஒருவேளை திமுகவோட கூட்டணியை முறிச்சாங்கன்னா அவங்களுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து விஜயா தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெரேஷன் வந்து இங்கே தொடர்ச்சியாக செட் பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்கு.
திமுகவுக்கு எதிராக இருக்கிற அந்த அணி கட்சிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை, பலமான அணி வரத்துக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது அதிமுக தான் அதில் மெயின் ஸ்ட்ரீமாக இருக்குது.
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயலானி. இந்த நிகழ்ச்சியில் நம்ம மூத்த பத்திரிகையாளர் திரு Priyan இணைந்திருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
அதிமுக பாஜக இது வந்து நீண்ட நாட்களாகவே இந்த விவாதம் அது கூட்டணியா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான விஷயம் போய்கிட்டே தான் இருக்குது. இப்போ சமீப நாட்களில் அது அதிகமான ஒரு விவாதத்துக்குள்ளாகிறதுக்கு அவங்களே வந்து காரணமாக இருக்காங்க. கூட்டணி தொடர்பாக வந்து பொறுத்திருந்து பாருங்கள், கூட்டணி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு கால் எடுக்காமல் அண்ணாமலை வந்து ஒரு ஒரு கமா போட்டு அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்கிறாரு. இன்னொன்று, அம்பேத்கர் தொடர்பான சர்ச்சைக்கு இந்தியாவில் இருக்கிற பெரும்பாலான கட்சிகள் அமித்ஷாவை எதிர்த்து கருத்து தெரிவித்த நிலையில் அதிமுக வந்து எதுவும் தெரிவிக்கல. ஜெயக்குமாருமே வந்து வலிமையான கருத்தை பதிவு பண்ணல. எடப்பாடி பழனிசாமி ஜெயக்குமார் சொன்னதான் ஏன் கருத்து அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளிப்படையாக எதிர்க்காம வந்து அதை கடந்து போகிறார். உண்மையிலேயே அவங்களுக்குள்ள என்ன ஐடியா இருக்குது?
இல்லை இல்லை அடிப்படையாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம பல தடவை பேசின மாதிரி அதிமுகக்குள்ளேயே வந்து பாஜகவோட கூட்டணி போகணுன்ற ஒரு குரூப் இருக்குது. பாஜகவிலேயே இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு அதிமுகவோட போகணுன்னு ஒரு எண்ணம் இருக்குது. நல்லா அண்ணாமலை வந்து கட்சி நல்லா வளர்ந்துருக்கு, அதனால் நம்ம தனியாகவே போட்டி போட்டு நம்ம ரெண்டு மூணு சீட் வின் பண்ணலாம்னு சொன்னார். அது ஃபெயில் ஆகிடுது ஆக்சுவலாக. ஸோ ஃபெயில் ஆனவுடனே ஃபெயில் ஆனது வந்து ரெண்டு பேருக்குமே நஷ்டமாக போயிடுது ஆக்சுவலாக. ஏடிஎம்கேக்கும் அது இழப்பாக இருந்தது, பாஜகவுக்கும் இழப்பாக இருந்தது. ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தாங்கன்னா ஒரு ஏழு எட்டு இடங்களை வின் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற எண்ணம் கூட நிறைய பேருக்கு இருந்தது. வேலுமணி சொல்லவே சொன்னார், வெளிப்படையாக சொல்லவே சொன்னார். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும்பொழுது இந்த வாட்டி வரப்போகிற தேர்தல் இன்னும் பதினஞ்சு மாதம் இருந்தால் கூட வரப்போகிற தேர்தலில் வந்து நம்ம தாவேக்காவோட ஒரு கூட்டணி அமைக்காத பட்சத்தில் பாஜகவோட நம்ம ஒரு கூட்டணி அமைக்கலான்ற ஒரு எண்ணம் இருக்குது ஆக்சுவலாக. ஏன்னா பாஜகவோட அமைக்கிறதுல சில அட்வான்டேஜ் இருக்குது, சில டிஸ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. இருந்தாலுமே இருபத்தொன்று தேர்தல் வந்து அவங்களுக்கு வந்து பத்து வருஷம் ஆன்டி இன்குபன்சியை மீறி ஒரு ப எழுபத்தஞ்சு இடங்களை கொடுத்ததுன்றது உண்மை. ஸோ அதனால் அமைக்கலாம். ஆனால் ரெண்டு பேருமே ஒரு ஹார்ட் இந்துத்துவா, சாஃப்ட் இந்துத்துவா ரெண்டு பேருமே. ஸோ அந்த இந்துத்துவோட்டை கன்சால்டேட் பண்ணுறதுல அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலான்னு அவங்க நினைக்கிறாங்க. ரெண்டாவது வந்து இப்போ அண்ணாமலை சொல்கிற விஷயத்தை வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷனில் ஹைகமாண்ட் கேட்டாங்க, சரி தனியாக போகலான்னாங்க. ஆனால் இந்த வாட்டி ஏற்கனவே அவர் அவர் சொன்னதை வந்து கேட்டு நடந்ததுனால இழப்பு ஏற்பட்டது பாஜகவுக்கு. ஸோ இனிமே வந்து வரப்போகிற எலெக்ஷன்ஸில் இன்னும் ஏற்றுப்பாங்களா இல்லையான்னு சொல்ல முடியாது. அவங்களும் வந்து அவங்க ஆட்சியை பிடிக்காட்டி கூட ஒரு நாலு எம்எல்ஏ இன்னும் பத்து எம்எல்ஏ மாற்றணும் அப்படின்ற எண்ணத்தில் தான் அவங்க இருப்பாங்க ஆக்சுவலாக. ஏடிஎம்கேக்கு ஆட்சியை பிடிக்கணுன்ற ஒரு எண்ணம் இருக்கும், அடுத்த பெரிய தமிழ் திமுகவுக்கு அடுத்த பெரிய கட்சியாக இருக்கிறதுனால. ஸோ வந்து அதிமுக அதிமுக வந்து பாஜகவுக்கு கதவு மூடிடுச்சு. ஸோ இப்போது தவெக கதவு திறக்குமா இல்லை பாஜகவுக்கு அதிமுக கதவு திறக்குமான்றதெல்லாம் ஒரு கேள்விக்குறி, காலப்போக்கில் தான் அது தெரியும். ஆனால் எலெக்ஷனில் வந்து நீங்கள் யாரோட யார் சேர்ந்தா வின் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பாயிண்ட் இருக்குது. பாஜகவுக்கு ஒரு பதினோரு பர்சன்ட் ஓட்டு இருக்குன்றது அவங்க ஒரு கணக்கு வச்சுருக்காங்க வச்சுக்கோங்க. தவெகவுக்கு என்ன ஓட்டு இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. அவங்க திடீர்னு எனக்கு ஐம்பது சீட் கொடு, டெப்டி சிஎம் கொடுன்னு ஏதோ ஒரு வச்சாங்க வச்சுக்கோங்க. அதை அதிமுகவால் அதை வந்து செயல்படுத்த முடியுமா, அதை ஏற்றுக்க முடியுமா, அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற விஷயத்தை ஏற்றுக்க முடியுமான்றது ஒரு முக்கியமான கேள்வி. அதனால் வந்து எலெக்ஷன் நெருக்கத்தில் வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் அமையும்னு சொல்ல முடியாது. அதனால் எல்லா ஆப்ஷனையும் வந்து ஏடிஎம்கே ஓப்பன் பண்ணி வைக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா அதுக்கு வந்து இப்போ தற்சமயத்துக்கு எந்த கூட்டணியும் இல்லை. அது எது பெட்டராக வருதுன்னு எலெக்ஷன் போது பார்த்து தான் முடிவு பண்ண முடியும். ஸோ பாஜகவுக்கும் வந்து அதிமுகவோட சேர்றது பெட்டர். அவங்க தாவேக்காவோட அவங்க சேர முடியாது, தவெக சேர்த்துக்க மாட்டாங்க, கொள்கை ரீதியான எதிரின்றனால சேரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது பாஜகவோட சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது தமிழிசையும் நயினார் நாகேந்திரனும் பேசுகிறாங்க, அதிமுகவோட கூட்டணி வைக்கிறத பற்றி பேசுகிறாங்க. கேட்டால் எங்களுடைய தனிப்பட்ட ஒப்பீனியன் எங்களுக்கு அது வந்து ஹைகமாண்ட் என்ன வேணால் முடிவு பண்ணிக்கலாம், பட் எங்கள் ஒப்பீனியன் சொல்கிறது சொல்லலாம், அண்ணாமலை அவர் ஒப்பீனியன் சொல்வார், எங்கள் ஒப்பீனியன் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது பாஜகலேயே ஏடிஎம்கேயோட கூட்டணி போகிறதுக்கான ஒரு எண்ணம் இருக்குது. தமிழிசை மாதிரி ஆட்களுக்கெல்லாம் பாவம் பதவி எழுந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஏதோ ஒரு வகையில் உள்ள எம்எல்ஏவாவது ஆகணுமே அப்படின்னு நினைக்கிறாங்க அவங்க. ஸோ அதனால் அவங்க வந்து அதிமுகவோட கூட்டணி போகிறது பெட்டர் நினைக்கிறாங்க. அதிமுகலேயே என்ன நினைக்கிறாங்க, வேலுமணி போன்றவர்கள்லாம் தொண்டாமுத்தூரில் ஜெயிக்கிறதுனா பாஜக சப்போர்ட் வேணும்னு நினைக்கிறாங்க. ஜெயக்குமாருக்கும் சி வி சண்முகத்துக்கும் அந்த மாதிரி எண்ணம் இல்லை, பாஜகவோட சேர்ந்து அவங்க தோக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிமுகலையும் பிளவுபட்டு கிடக்கு, ஒப்பீனியன் பிளந்துருக்கு ஆக்சுவலாக.
இருந்தாலுமே எல்லா ஆப்ஷனும் ஓப்பனாக வைக்கும்போது பாஜக ஆப்ஷனும் ஓப்பனாக இருக்குது. அதனால தான் பாஜகவை பற்றி ரொம்ப பேச மாட்டேங்கிறாங்க. இப்போது நீங்கள் சொன்ன மாதிரி அம்பேத்கர் விஷயத்தில் கூட ரொம்ப அடக்கி தான் வாசிக்கிறாங்க. தீர்மானங்கள், பொதுக்குழு தீர்மானங்கள் வலியுறுத்துனாங்களே தவிர கண்டிக்க மாட்டேன்றாங்க. அப்புறம் அந்த அலகாபாத் நீதிபதி ஏதோ சொன்னதுக்கு வந்து ராஜ்யசபாவில் தீர்மானம், இம்பீச்மெண்ட் தீர்மானத்துக்கு கையெழுத்து போட மாட்டேன்றாங்க. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. கனிம வள திருத்த மசோதாவை ஆதரிச்சாங்க, ஆதரித்து தானே பேசினார் தம்பித்துரை. அதனால் இதெல்லாம் பார்க்கும்பொழுது ஏதோ ஒரு வகையில் வந்து பாஜகவோட ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. இவங்க மேலே இடி எந்த கேஸும் போடுறது கிடையாது, இவங்களை பற்றின கேஸை சிபிஐயும் விரைவுபடுத்துறது கிடையாது. ஸோ இப்படி இருக்கும்பொழுது ஏதோ ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கா அப்படின்னு இவங்க திருப்பி திமுகவை பற்றி ராஜ்நாத் சிங் விழாக்கு வந்தார் அது இதெல்லாம் சொன்னால் கூட அதை யாரும் பெருசாக நம்புற மாதிரி திமுக கூட்டணியில் அதை யாரும் பெருசாக எடுத்துக்கிற மாதிரி தெரியல. பட் இவங்க வந்து பாஜகவோட ஒரு அண்டர்ஹேண்ட் டீலிங்கில் இருக்காங்கன்றதை வந்து அது இருக்குமோன்ற மாதிரி தான் எல்லாருமே பார்க்குறாங்க ஆக்சுவலாக. அதனால் வந்து இந்த நடக்கிற இந்த விஷயங்களை பார்த்தா அதிமுகவை பொறுத்த மட்டும் வந்து தவெக ஆப்ஷனையும் ஓப்பனாக வச்சுருக்காங்க, பாஜக ஆப்ஷனையும் ஓப்பனாக வச்சுருக்காங்க. எது பெட்டராக வரும் அப்படின்னு தேர்தல் நெருக்கத்தில் முடிவு பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒரு கட்சி ஒரு கூட்டணி அமைக்குது அப்படின்னா அந்த கூட்டணி இப்போ கூட்டணி நம்ம சேர்ற கட்சியால் நமக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும், இல்லை நம்மளால் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் இருக்கும், ரெண்டு பேருமே அந்த மியூச்சுவல் பெனிஃபிட் வச்சு தான் கூட்டணி சேருவாங்க. பாஜகவோட கூட்டணியில் இருந்தால் சிறுபான்மையினுடைய வாக்குகள் கிடைக்காது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் பாஜகவோட கூட்டணியை வந்து அதிமுக முறிக்கவே செஞ்சது. ஆனால் இப்போ மறுபடியும் இவங்க வந்து பாஜக கூட்டணிக்கான ஒரு ஓப்பன் மைண்டடாக இருக்கிறாங்க, பாஜக வந்தால் ஓகே அப்படிங்கிற மாதிரியான மன மனநிலைக்கு இருக்கிறாங்க அப்படின்றது வந்து நீங்கள் சொல்கிறது மூலமாக எனக்கு தெரியுது. அப்படின்னா பாஜகவோட கூட்டணியை முறிச்சுமே நமக்கு சிறுபான்மையினர் வாக்குகள் கிடைக்கல, ஸோ பாஜக மூலமாக வர்ற வாக்காவது கிடைக்கட்டும் அப்படிங்கிற இடத்துக்கு அதிமுக தன்னை நகர்த்திக்கிச்சா?
ஆமாம், ஏன்னா ஏற்கனவே அதிமுகவில் இருக்கிற ஒரு நாலஞ்சு பர்சன்ட் உயர் ஜாதி வாக்குகள் பாஜகவுக்கு ஷிஃப்ட் ஆகிடுது. ஸோ அந்த அந்த ஓட்டையும் இவங்க இழந்துட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ ஜெயலலிதா காலத்தில் நாற்பத்தாறு பர்சன்ட் ஓட்டு இன்றைக்கி இருபது பர்சன்ட் ஓட்டாக இருக்குது. அந்த இருபது பர்சன்ட்டும் அவங்க ஓட்டான்னு சொல்ல முடியாது. அதுலேயும் தேமுதிக ஓட்டு ஒரு பர்சன்ட் ரெண்டு பர்சன்ட் இருந்தால் அது கழிச்சுட்டு தான் பார்க்கணும் ஆக்சுவலாக. இவர் பா பொதுக்குழுவில் பேசும்போது பாஜக ஓட்டு குறைஞ்சிருக்குன்னு ஒரு கணக்கை சொல்கிறாரு, அதிமுக ஓட்டு குறைஞ்சிருக்கு அதிகமாயிருக்குன்னு ஒரு கணக்கை சொல்கிறார். அதிகமாயிருக்குன்னு ஒரு கணக்கை சொல்லும்போது முப்பத்தி நாலு தொகுதியில் போட்டி போட்டோன்ற விஷயத்த மறைச்சிட்டு தான் பேசுகிறார். இப்போ அங்கே இருக்கிற தொண்டர்கள் யோசிக்க மாட்டாங்க. கொஞ்சம் பாஜகவை பற்றி பேசும்பொழுது தொகுதி சொல்கிறீங்க, அந்த பர்சன்டேஜ் சொல்கிறீங்க, எல்லாம் சொல்கிறீங்க. உங்களுது வரும்போது பர்சன்டேஜ் சொல்கிறீங்களே தவிர தொகுதி போட்டி போட்ட தொகுதி இருபத்தி ரெண்டுலேருந்து முப்பத்தி நாலாயிருக்குன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. அப்போது முப்பத்தி நாலு ஆன பிறகு நீங்கள் ஒரு பர்சன்ட் அதிகமாச்சுன்னா அது ஒரு பெரிய ஏற்றமும் கிடையாது ஆக்சுவலாக. அதுலேயும் நீங்கள் கூட்டணி கட்சிகளோட ஓட்டை நீங்கள் கழிச்சிட்டிங்கன்னா ரொம்ப குறைவாக தான் போகுது ஆக்சுவலாக. ஸோ அதனால் இவ இவர்களை பொறுத்த மட்டும் வந்து பாஜகவோட சேர்ந்தால் மைனாரிட்டி இப்போ வெளியில் வந்த பிறகு மைனாரிட்டி ஓட்டு கிடைக்கல. இப்போ உங்கள் பொதுக்குழுவில் ஒரு தீர்மானம் போட்டாங்க, இஸ்லாமியர்களெல்லாம் வந்து திமுக ரிலீஸ் பண்ணலை கவர்மெண்ட்டுன்ட்டு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே ஆட்சியில் ஒரு இஸ்லாமியர் கூட ரிலீஸ் ஆகலை. திமுக ஆட்சியில் ஒரு முப்பது பேர் இன்னும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, பத்தொம்பது பேர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
பத்தொன்பது பேர் ரிலீஸ் ஆயிருக்காங்க,
சில பேர் வந்து கவர்னர் ஒத்துக்க மாட்டேன்ட்டார், சில பேருக்கெல்லாம் அவர் ரிஜெக்ட் பண்ணிட்டார்.
பத்து பேர் பத்து பேர் அவர் பெண்டிங்கில் போட்டு.
அது ஒருத்தர் கேஸில் சுப்ரீம் கோர்ட் போனார். அந்த சுப்ரீம் கோர்ட் போன பிறகு அந்த ஆர்டர் படி ஏற்கனவே பெண்டிங்கில் இருந்த ஃபைலெல்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணார். அப்படி பண்ணியிருக்கும்போது ஒன்றுமே பண்ணலைன்னு எடப்பாடி சொல்கிறத யாரும் நம்ப மாட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ அதனால் இவருக்கு வெளியில் வந்துமே வந்து எஸ்டிபி கூட இருந்து கூட இவருக்கு வந்து முஸ்லீம்கள் ஓட்டோ கிறிஸ்டியன்கள் ஓட்டோ கிடைக்கல இவருக்கு ஆக்சுவலாக. ஸோ அதனால் எதுக்கு வந்து வெளியில் வரணும், வெளியில் வந்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதுக்கு இந்துத்துவா ஓட்டை கன்சாலிடேட் பண்ணால் பெட்டரு. பாஜக கூட இருந்தால் நம்ம அந்த அவங்க சொல்கிற அந்த இந்துத்துவ இதில் நம்ம ஓரளவுக்கு கன்சாலிடேட் பண்ண முடியும் அவங்க நினைக்கிறாங்க. இப்போ அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் ஓட்டு சுத்தமாக போச்சு, அவங்கக்கிட்ட இளைஞர்கள் ஓட்டும் சுத்தமாக இல்லை. ஸோ கொஞ்சம் பலவீனமாக தான் இருக்காங்க. அது தவிர OPS, TTV, Sasikala எல்லோரும் போனதுனால ஜாதி ஓட்டும் கொஞ்சம் போயிருக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்பொழுது அவங்களுக்கு வந்து கட்சி பலவீனமாக இருக்குது. அந்த பலவீனத்தை வந்து உணர மாட்டேன்றாங்க. பலவீனத்தை நீங்கள் உணராட்டி, ஒரு மனிதன் வந்து தன்னுடைய பலவீனத்தை உணராட்டி அடுத்த கட்டத்துக்கு அவன் போக முடியாது ஆக்சுவலாக. ஸோ இவங்க வந்து இந்த இயக்கம் வந்து தன்னுடைய பலவீனத்தை உணரணும். அந்த கட்சியுடைய பலம் வந்து தொண்டர்கள். ஆனால் பலவீனம் வந்து தொண்டர்கள் வந்து உற்சாகம் இல்லாமல் விரக்தியோடு இருக்காங்க. ஏன்னா அடுத்தது என்ன வரும் என்ன வரும் ஏது வரும்னு தெரியாத இருக்காங்க ஆக்சுவலாக. ஸோ அவர்களுக்கு நம்பிக்கை ஊட்ட வேண்டியது இவங்க கடமையாக இருக்குது. அப்போது இந்த இப்போ ஒரு பதினஞ்சு மாதம் இருக்குது, சமாளிச்சுக்கலாம், அதுக்குள்ளே நாங்களால் அமைக்க முடியும். திமுகவுக்கு இன்னும் ஒரு பெரிய ஒரு ஆன்டி இன்கும்பன்சி டெவலப் ஆகும். வெள்ள நிவாரணம், கள்ளச்சாராயம் போன்ற பல விஷயங்கள் ஓடி இருந்தால் கூட, சாத்தனூர் டேமு, டங்ஸ்டன் பல விஷயங்கள் ஓடி இருந்தால் கூட இன்னும் பல அதிருப்திகள் டெவலப் ஆகும்னு அவங்க நினைக்கிறாங்க ஆக்சுவலாக. அந்த மாதிரி டெவலப் ஆகும்போது ஆல்டர்னேட்டாக அதிமுக மக்கள் பார்ப்பாங்களான்னா அது ஜெயலலிதா காலத்தில் பார்த்தாங்க. எடப்பாடி காலத்தில் அதை பார்ப்பாங்களான்னா எடப்பாடி வந்து ஒரு செல்வாக்கு மிக்க தலைவரானா கிடையாது ஆக்சுவலாக. அப்போ எப்போ பார்ப்பாங்கன்னா, நீங்கள் பலமாக இருந்து ஒரு பலமான கூட்டணி அமைச்சிங்கன்னா சரி, இது திமுக கூட்டணி பீட் பீட் பண்ணுற கூட்டணி அப்படின்னு உங்களை பார்ப்பாங்க. ஸோ அதுக்கான விஷயங்களை வந்து எடப்பாடி பண்ண போகிறாரா இல்லையா, எப்படி பண்ண போகிறாருன்றதான் அவர் முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வியாக இருக்குது.
நீங்கள் சொல்லும்போது வந்து ரெண்டு விஷயம் சொன்னீங்க. இப்போது அதிமுகவை நோக்கி பாஜக தொடர்பான விமர்சனங்கள் வைக்கப்படுது, அவங்களும் திமுகவை நோக்கி பாஜகவை மையப்படுத்தி விமர்சனங்கள் வந்து வைக்கிறாங்க. இன்னைக்கு ஜெயக்குமார் வந்து ஒரு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் ஒரு தனியார் வார இதழுக்கு கொடுத்த பேட்டியில் கூட அதை சொல்லியிருக்கார், அதிமுக திமுக பாஜகவோட சேர்ந்து செயல்படுறது திமுக தான் அப்படிங்கிறத. ஆனால் அது மக்கள் மத்தியில் எடுபட மாட்டேது. இப்போ திமுகவை வச்சு இவங்க ஒன்று சொல்கிறாங்க, திமுக வந்து அதிமுக கிரிட்டிசைஸ் பண்ணுது, நீங்கள் தான் பாஜக கூட சேர்ந்து நிற்கிறீங்க அப்படின்னு. திமுகவும் அதே இதை வந்து அதிமுகவை நோக்கி வைக்குது. ஆனால் மக்கள்கிட்ட போய் சேர்றது வந்து அதிமுகவை பற்றி திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் வைக்கிற விமர்சனங்கள் தான் மக்கள்கிட்ட போய் சேருது. இதுக்கு இயல்பா எடப்பாடி பழனிசாமியோட செயல்பாடுகள் மூலமாக களம் அமைச்சு கொடுக்குறாரா?
ஆமாம், அவர் தன்னுடைய செயல்பாடுகளை வந்து பாஜக விட்டு வெளியில் வந்த உடனே பாஜகவை பற்றி ஒரு கடுமையான விமர்சனம் அல்லது அந்த கவர்மெண்ட்டை பற்றி அவர் மோடி அமித்ஷான்ற பேரையே உச்சரிக்க மாட்டேன்றாரே, அதுவே யோசிக்கிறார் அவர் ஆக்சுவலாக. அதனால் வந்து அந்த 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 பாஜகவை பற்றியோ மத்திய அரசை பற்றியோ நீங்கள் கடுமையான விமர்சனம் வைக்காட்டி நிச்சயமாக அவங்கள வந்து மக்கள் நம்ப மாட்டாங்க. ரெண்டாவது, நீங்கள் கடந்த காலத்தில் வந்து நீங்கள் தான் சிஏ ஆதரிச்சிங்கன்னு, முத்தலாக் ஆதரிச்சிங்கன்னு பல விஷயங்கள் அதில் போயிட்டு இருக்கிறதுனால அவர் அவ்வளோ சீ நம்புறது வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க. ஸோ திமுக அணியை பொறுத்த மட்டும் அங்கே காங்கிரஸ் இருக்கு இல்லையா, ஸோ காங்கிரஸ் வந்து ஒரு ஆன்டி பிஜேபின்றதில் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் anti B J P, C P I anti B J P, C P M anti B J P. ஒரு காலத்துலேயும் பாஜகவோட இவங்கெல்லாம் சமரசம் பண்ணிக்க மாட்டாங்க. ஆட்சியில் இருக்கிற திமுக அதுவும் வந்து அவ்வப்போ அவ்வப்போது பாஜக எதிர்த்து குரல் கொடுத்துட்டே தான் இருக்காங்க, கடுமையாகவும் பேசுகிறாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்டாலினோட அறிக்கைகள்லாம் இன்றைக்கி ரொம்ப கடுமையாக தான் அவர் விட்டுருக்கார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து பல விஷயங்கள் அவங்க கடுமையாக அம்பேத்கர் விஷயத்துலையும் ரொம்ப கடுமையாலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி பாஜகவும் திமுகவும் நெருங்கி வந்துடுதுன்னு சொல்கிற இவங்க சொல்கிற விஷயம் அது எடுபட மாட்டேங்குது. ஆனால் பாஜகவும் அதிமுகவும் நெருங்கி போகுது, அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஹேண்ட் டீலிங் இருக்குது அப்படின்னா அதை நம்புற மாதிரி தான் மக்கள் இருக்காங்க ஆக்சுவலாக. அது அது வந்து எடப்பாடியோட செயல்பாடு தான் அது காரணம் ஆக்சுவலாக.
இப்போது ஒரு விஷயத்தை வந்து அரசியலில் முன்னெடுக்கிறோம், ஒரு நெரேஷன் வந்து நமக்கு பாசிட்டிவாக நெரேஷன் வரணும், இல்லை நமக்கு எதிராக இருக்கிறவங்களுக்கு நெகட்டிவாக நெரேஷன் வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து தொடர் செயல்பாடுகள் முக்கியம். அதுக்குன்னு ஒரு கால அளவு கொடுக்க வேண்டிய தேவை வந்து இருக்குது. இப்போது இன்றைக்கி தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கிற ஸ்டாலின் மேலே பெரிய அளவில் மக்கள் நம்பிக்கை இல்லாமல் இருந்த காலகட்டம் இருந்தது. கூட்டணி கட்சிகளே வந்து கலைஞரை நம்பி நாங்கள் வருவோம், ஸ்டாலினை நம்பி வரமாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து வெளிப்படையாக சொல்லதான் வந்து செஞ்சாங்க. VCK தலைவர் திருமாவளவன் கடந்த காலத்தில் வந்து சமூக நீதி மாதிரியான விஷயங்களில் ஸ்டாலினுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு வந்து வெளிப்படையாக கேள்வி எல்லாம் எழுப்பினவர் தான். ஆனால் ஸ்டாலின் வந்து அதுக்கான ஒரு உழைப்பை வந்து கொடுத்தார், அதுக்கான ஒரு டிராவல் ஒன்று இருந்தது. கலைஞர் வந்து அரசியலில் ஆக்டிவாக இல்லாமல் போனதுக்கு பிறகு கூட்டணி கட்சிகளை வந்து இவர் ஒருங்கிணைச்சார். இவருடைய தலைமையில் VCK வாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், கம்யூனிஸ்டுகளாக இருக்கட்டும், இவர் தலைமையில் ஒருங்கிணைச்சார், போராட்டங்கள் நடத்தினார், எல்லா விஷயங்களையும் வந்து ரியாக்ட் பண்ணிக்கிட்டே இருந்தார். இந்த இடத்த எடப்பாடி பழனிசாமி தவற விடுறாரா? அவர் மத்திய அரசு எதிர்க்கிறது அப்படிங்கிறத தாண்டி இப்போது கேரளாவில இருந்து மருத்துவ கழிவுகள் தமிழ்நாட்டில் கொட்டப்பட்ட விவகாரம் வந்து சர்ச்சையாக இருக்குது. அதுக்கே வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்து ரியாக்ட் பண்ணுறார். தமிழ்நாடு அரசு எதிர்க்க வேண்டிய விஷயத்துலையும் எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து ஒரு சீரியஸ்னஸ் இல்லாத ஒரு தன்மை வந்து இருக்கு. இவங்க இதை சரி பண்ணாமல் அதுக்கு அந்த நரேஷன் செட்டப்புக்கான காலத்தை கொடுக்காம பாஜக விட்டு நாங்கள் வெளியில வந்துட்டோம், சிறுபான்மை வாக்குகள் ஃபுல்லாக நமக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருந்தது. ஒரு எலெக்ஷனில் வரல அப்படின்னா திருப்பி இவங்க பாஜக பக்கம் லைட்டை திருப்புறது அப்படிங்கிறது வந்து அதிமுக எல்லாமே அரசியல் இன்ஸ்டன்டாக நடக்கணும்னு எதிர்பார்க்குதா?
இல்லை, அவங்க வந்து ம பழம் வந்து பழுத்து தானாக மடியில் விழுன்னு நினைக்கிறாங்க. அன்லஸ் நீங்கள் எஃபர்ட் எடுக்கலைன்னா ஒன்றும் விழாது ஆக்சுவலாக. அது வந்து சரி திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் அப்படின்ற மாதிரினா அந்த காலம்லாம் போயிடுது. ஏன்னா இன்றைக்கி வந்து வேறு பல பிளேயர்ஸ்லாம் வந்துட்டாங்க. ஸோ அந்த பிளேயர்ஸ் வந்து திமுக எதிர்ப்பு ஓட்டுகளை பங்கு போட்டுக்கிறாங்க. அது சீமான் ஆகட்டும், விஜய் ஆகட்டும், அவங்கெல்லாம் பங்கு போட்டுக்கிறாங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக திமுகவுக்கு எதிர்ப்பு ஓட்டை நீங்கள் கன்சாலிடேட் பண்ணணும் அப்படின்னா ஒன்று நீங்கள் இந்த ஆட்சிக்கு எதிராக ஒரு எஃபெக்டிவாக களமாட வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு எதிர்க்கட்சி தலைவர்ன்ற முறையில் நீங்கள் சொல்கிறீங்கள, இப்போ ஸ்டாலின் கேட்டார்ல, நாங்கள் அரசியல் செய்யாமல் அவியலாக செய்வோம்னு கேட்டார்ல. ஸோ நீங்கள் அதே மாதிரி நீங்களும் அவியல் செய்யக்கூடாது, நீங்கள் அரசியல் செய்யணுன்றது தான் பாயிண்ட்டு. நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே வந்து குரல் கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது நீங்கள் முதல் ரெண்டு வருஷம் நீங்கள் கோட்டை விட்டீங்க ஆக்சுவலாக. இருபத்தொன்னுக்கு அப்புறம் முதல் ரெண்டு வருஷம் உங்களுடைய பார்ட்டி அஃபையரு, கோர்ட்டு கேஸு, OPS ஐ ஒதுக்கணும், ஓரங்கட்டணும், பொதுக்குழு அப்படின்னு போயிடுச்சு உங்களுக்கு. அடுத்தது நீங்கள் வந்து அண்ணாமலை அந்த ரோல் எடுத்துட்டார் கொஞ்ச நாளைக்கு. நீங்கள் கொஞ்சம் பின்னாடியே இருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்க. அவங்க கூட கூட்டணியில் இருந்தீங்க. அவங்க கூட கூட்டணியில் இருந்தாலும் உங்களது உங்கள் குரல் எஃபெக்டிவாக வரல. அண்ணாமலை வெளியில் போன பிறகு நீங்கள் பாஜக விட்டு வெளியில் வந்த பிறகு கொஞ்சம் நீங்கள் பேச ஆரம்பிச்சிங்க. அது இப்போ அதை ஆரம்பிச்சிருக்கீங்க. கொஞ்சம் அந்த டங்ஸ்டன் விஷயத்தில் நீங்கள் அசம்பிளியில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பேசுனீங்க, சாத்தனூர் விஷயத்தில் கொஞ்சம் பேசுனீங்க. இன்னும் நீங்கள் எஃபெக்டிவாக களமாட வேண்டியிருக்கு. அதே சமயம் நீங்கள் பாஜக கூட போகிறது எலெக்ஷன் சமயத்தில் நீங்கள் முடிவு பண்ணுவீங்க. ஆனால் அதுவரையும் வந்து ஒரு ரீசனபிளான ஒரு விமர்சனத்தை பாஜக மேலே நீங்கள் வைக்கணும். நாளைக்கு பாஜகவோட நீங்கள் போல வச்சுக்கோங்க, தாவேக்காவோட போகிறீங்க வச்சுக்கோங்க, அப்போ அது உதவும் உங்களுக்கு. அப்போ ஒரு ரீசனபிளான விமர்சனத்தை நீங்கள் தொடர்ந்து பாஜக மேலே நீங்கள் வச்சுட்டே வர வேண்டிய, அவங்களோட செயல்பாடுகளுக்கு ஏற்ப நீங்கள் வச்சுட்டே வர வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தை வந்து எடப்பாடி வந்து எஃபெக்டிவாக செய்யணும். அது வந்து பதினஞ்சு மாதம் தான் இருக்குது, அதனால் இப்போவே இருந்தேருந்தே இப்போதுலேருந்தே நம்ம வந்து பாஜகவை பற்றி எதுவும் விமர்சிக்க வேண்டாம் அப்படின்னு எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தவெகவை பற்றி விமர்சிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா தவெக வந்து இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கிற ஒரு கட்சி, அது மேலே நீங்கள் விமர்சனம் வைக்க வேண்டாம். பாஜக மத்தியில் ஆளுகிற கட்சி, அதோடைய செயல்பாடுகள் மக்களை வந்து பல்வேறு விதங்களில் அஃபெக்ட் பண்ணுற ஒரு விஷயம். தமிழ்நாட்டுக்கு நிதி கொடுக்காததுலேருந்து எல்லாமே அஃபெக்ட் பண்ணுற ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது ஈவன் பொங்கல் அன்றைக்கி ஒரு எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுறாங்கன்னா அதுவும் தமிழர்களை பாதிக்கிற ஒரு விஷயம்தான். இந்த மாதிரி பல விஷயங்கள் அங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பேச வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. நீங்கள் ஒரு ரொம்ப ஒரு விழிப்போடு இருந்து இந்த மா மாநில அரசும் எதிர்த்து அதே சமயம் மத்திய அரசுக்கு எதிராகவும் வலிமையான குரல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. இது நீங்கள் பாஜகவோட பின்னாடி கூட்டணியில் சேர்ந்தாலும் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. நீங்கள் எதிர்ப்பு குரல் கொடுத்தாலுமே நீங்கள் சொல்கிற மாதிரி கொள்கை அடிப்படையில் கூட்டணி அமையலை, வின் பண்ணுற அந்த இதுதான் உங்களோட சேர்ந்தால் வின் பண்ண முடியுமான்ற அடிப்படையில் தான் கூட்டணி அமையுது. ஸோ அந்த பாயிண்டில் நீங்கள் கூட்டணி அமைச்சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இப்போவே நீங்கள் வந்து ஆனால் இப்போவே நீங்கள் ஒரு பில்டப் பண்ணீங்கன்னா, பாஜகவை எதிர்ப்பு குரலை நீங்கள் வலிமையாக வச்சுட்டு வந்தீங்கன்னா நாளைக்கு நீங்கள் தாவேக்காவோட போகும்போது உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இப்போவே நீங்கள் வந்து எதுவுமே பாஜக பற்றி எதுவுமே பண்ணாத நாளைக்கு திடீர்னு தாவேக்காவோட இணைஞ்சிங்கன்னா உங்களை நம்ப உங்களை நம்ப மாட்டாங்க ஆக்சுவலாக, வாய்ப்பு இல்லை. அதே சமயம் நீங்கள் பாஜகவோட போயிட்டீங்க வச்சுக்கோங்க, அது கொள்கை அடிப்படையில் நம்ம கூட்டணி அமையாட்டி கூட இந்துத்துவ ஓட்டை கன்சாலிடேட் பண்ணுறதுக்கு அது யூஸ் ஆகும். அது ஏன்னா எழுபத்தஞ்சு இடங்கள் நீங்கள் வாங்கியிருக்கீங்க, இருபத்தொன்று, அது வந்து ஒரு சாட்சியமாக இருக்குது ஆக்சுவலாக. அதனால் வந்து he has to decide, Edappadi வந்து டிசைட் பண்ணணும், எந்த எப்படி நம்ம எதிர்ப்புகளை வந்து கட்டமைக்கணும், மத்திய அரசை வந்து எந்த அளவுக்கு நம்ம போய் எதிர்ப்பு குரல் கொடுக்குறோம். இப்போ வந்து எட ஜெயக்குமார் சொல்லிட்டாரு, அதுக்கு மேலே நான் சொல்லுமான்னா இது முக்கியமான விஷயம். அம்பேத்கர் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அம்பேத்கரை ரொம்ப மோசமாக ஒரு இழிவாக வந்து அவர் வந்து அம்பி அமே அமித்ஷா நினைக்கிறார். அவர் மனசுக்குள்ளே ஒரு வன்மம் இருக்குது அம்பேத்கரை பற்றி, அதை வெளிப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் சொல்கிறார். நான் ஏன் அம்பேத்கர் பெரிய ஆள், அவரை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க, கடவுளை பற்றி சொல்லுங்கப்பா, சொர்க்கத்துக்கு போவீங்கன்னா அப்படி தான் அர்த்தம் அதுக்கு ஆக்சுவலாக. அம்பேத்கரை பற்றி என்ன அம்பேத்கர் அது ஒரு ஃபேஷனாக போச்சுன்னு சொன்னால் கூட ஒரு Politics அது நிறுத்திக்கலாம். அவன் கடவுள் பேரை சொல்லி தான் நீங்கள் இப்போ சொர்க்கத்துக்கே போயிருக்கலாம், எதுக்கு வேஸ்ட் அவர் பேரை சொல்கிறது அப்படின்னு. அப்போது அம்பேத்கர் எவ்வளோ மோசமாக, அதுவும் கான்ஸ்டியூஷனை பற்றி எழுபத்தஞ்சி வருஷம் நிறைவு விழாவை கொண்டாடும் போதே நீங்கள் இப்படி பேசினீங்கன்னா அப்போ அம்பேத்கர் சித்தாந்த ரீதியில் உங்களுக்கு எதிராக இருக்கார். அப்போ அவரை பற்றின ஒரு வன்ம வன்மத்தை வெளிப்படுத்துறீங்க. அப்போ இங்கே இருக்கிற எடப்பாடி, பாஜக விட்டு விலகி வந்திருக்க எடப்பாடி அம்பேத்கர் விஷயத்தில் அமித்ஷா நடந்து கொண்டதை பற்றி ரொம்ப சீரியஸாக பேசணும்ல. இது ஜெயக்குமார் போய் பேசி கழட்டி ஒரு விஷயம் இல்லை, இது பொதுச் செயலாளர் அவரே பேசணும் ஆக்சுவலாக. அவர் இது மாதிரிலாம் பேசாத விட்டார் வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த அலகாபாத் நீதிபதி பேசினதுக்கு ராஜ்யசபாவில் தீர்மானம் கொண்டுறதுக்கு கைது போட மாட்டேன்றாங்க. இப்போ இதெல்லாம் தம்பித்துரை இங்கே தனியாக ஒரு அரசாங்கம் நடத்திட்டு இருக்காரு, அவர் ஒரு அதிமுக நடத்திட்டு இருக்கார். அங்கே பாராளுமன்றத்தில் எப்படி செயல்படணும்னு அவர் தான் தீர்மானிக்கிறார். தனியாக அவரே எதை ஆதரிக்கிறது, எதை எதிர்க்கிறதுன்னு அவர் தீர்மானிச்சுக்கிறார். அதனால் இங்கே வந்து அவங்க கட்சியை வந்து பலப்படுத்தணும், கட்சியை வந்து ஒரு எஃபெக்டிவாக எதிர்கட்சியாக செயல்படணும். இதெல்லாம் எடப்பாடிக்கு வந்து பல வேலைகள் இருக்குது. தங்கிட்ட பிரிஞ்சு போன ஓட் பேங்க்கு, பெண்கள் ஓட் பேங்க்லாம் எப்படி எடுக்க போகிறாரு, இளைஞர்கள் ஓட் பேங்க் எப்படி எடுக்க போகிறாரு, இதெல்லாம் பல விஷயம் இருக்குது. அதனால் எடப்பாடிக்கு வந்து வரப்போகிற பதினஞ்சு காலம் வந்து ஒரு ச பதினஞ்சு மாதம் ரொம்ப சவாலான காலகட்டமாக இருக்குது.
அதிமுக திமுகவுக்கு மாற்று கட்சி, திமுகவுக்கு அடுத்து வலிமையாக இருக்கிற கட்சி வந்து அதிமுக தான். இன்னைக்கு திமுகவுக்கு அதுதான் பிரதான எதிர்கட்சி. ஆனால் இந்த ஆட்சி வந்ததுலேருந்தே தொடர்ச்சியாக அதிமுகவை பிரதான எதிர்கட்சியாக முன்னிலைப்படுத்தாமல் மற்ற சக்திகள் தான் வந்து எதிர்கட்சிக்கான ரோலை சரியாக பண்ணுறாங்க. திமுக கூட்டணி கட்சிகள் கேட்டால் அவங்க அவங்க அதை கிளைம் பண்ணிக்கிறாங்க, நாங்கள் தான் உண்மையிலே எதிர்கட்சியாக இருக்கோம், கூட்டணி கட்சிகள் தான் எதிர்கட்சியாக இருக்கிறோம், முக்கியமான பிரச்சனைகளில் குரல் கொடுத்து அரசனுடைய முடிவை மாற்ற வச்சதுல எங்களுக்கு தான் வந்து பங்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது திமுக கூட்டணி கட்சிகள் அவங்கள எதிர்கட்சிகளாக வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க. நீங்களே சொன்ன மாதிரி வந்து அண்ணாமலை கிளைம் பண்ணார். இப்போ சமீபத்தில் விஜய் வரைக்கும் திமுகவுக்கு மாற்றா இவங்க தான் இருப்பாங்க, இல்லை திமுக கூட்டணி கட்சியில் ஒருவேளை திமுகவோட கூட்டணியை முறிச்சாங்கன்னா அவங்களினுடைய ஃபர்ஸ்ட் சாய்ஸ் வந்து விஜயா தான் இருப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நெரேஷன் வந்து இங்கே தொடர்ச்சியாக செட் பண்ணப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதிமுகவுக்கு எதிரான ஒரு நெரேஷனாக இதை நம்மளால் பார்க்க முடியுமா?
இல்லை, அதாவது வந்து திமுக கூட்டணியில ஏதாவது ஒரு கட்சிகள் விலகி வந்தால் அவங்களுடைய சாய்ஸ் வந்து தாவேக்காவாக இருக்கும், விஜயா இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா அதிமுக என்கிற கட்சி அது மேலே பலவிதமான குற்றச்சாட்டுகள் அது வந்து இருக்குது. ஸோ அது கூட நீங்கள் போய் சேர்ந்தீங்கன்னா அது திமுகவுக்கு பெரிய கட்சியாக இருக்கலாம். ஆனால் அது கூட சேர்ந்தால் சில போது டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. இப்போ இன்னொரு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. இப்போது ஒரு உதாரணமாக விடுதலை சிறுத்தைகள் வச்சுக்கோங்களேன். இப்போது காங்கிரஸே விலகி வருது வச்சுக்கோங்க. காங்கிரஸ் ஏடிஎம்கேவோட போனால் பாஜக ஒரு தனி அணியாக போயிடும், அது அந்த இடத்துல இருக்காது. தவெக வந்து வ வரதுக்கான சான்ஸ் இருக்குது. காங்கிரஸ்னால் தவெக வரதுக்கான சான்ஸ் இருக்குது. ஆனால் காங்கிரஸ் வருவாங்களான்னா நிச்சயமாக திமுகவோட ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, வரமாட்டாங்க. சரி, விடுதலை சிறுத்தைகள் வருவாங்களா அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா அங்கே பாஜகவும் இருக்காது, பாமகவும் இருக்காது. அப்போ எப்படிப்பட்ட கூட்டணி நீங்கள் அமைக்க முடியும்? நீங்கள் தாவேக்காவோட போனீங்கன்னா சப்போஸ் இங்கே திமுக கூட்டணி திமுக கூட்டணியிலேருந்து பிரிஞ்சு போகிற கட்சிகள் எதிரில் போய் சேரும்பொழுது அந்த இடத்துல சில கட்சிகள் இருக்கலாம் இருக்கக்கூடாதுன்ற பிரச்சனைகள் இருக்கிறதுனால அங்கே ஒரு காம்பேக்டாக ஒரு கூட்டணி அமைகிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இது வந்து ஒரு இயல்பாகவே அமைஞ்சிடுது. ஆன்டி பிஜேபின்ற ஒரு அந்த அணி இருக்குல்ல, திமுக அணி, அது இயல்பாகவே அமைஞ்சு போயிடுது. உங்களுக்கு வந்து இன்ஃபேக்ட் வந்து இந்த விடுதலை சிறுத்தைகளுக்கெல்லாம் வந்து வன்னியர் ஓட்டுகள்லாம் கிடைக்கிறதுக்கு காரணம் வந்து திமுக வன்னியர்கள்லாம் ஏன் போடுறாங்கன்னா கூட்டணியில் இருக்கிறதுனால தான் போடுறாங்க. ஒரு உயர் ஜாதிகள் ஏன் போடுறாங்கன்னா திமுக கூட்டணியில் இருக்கிறதுனால தான் போடுறாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்து அங்கே போனவொன்று கிடைக்குமா அப்படின்றது சொல்ல முடியாது. அங்கே நீங்கள் அதிமுகவோட சேர்ந்தீங்கன்னா அதிமுகவோட பாஜக, அப்போ அதிமுக VCK போனால் அதிமுக அணியில் பாஜக வர முடியாது, பாமக வர முடியாது. அப்போ அது பலமான கூட்டணியாக இருக்கிறதுக்கான சான்ஸ் கிடையாது. தவெக இருக்கும், தேமுதிக இருக்கலாம் ஒரு வேளை, அது ரொம்ப பலமாக இருக்க முடியாது. அப்போ அந்த பக்கத்தில் இன்னொரு அணி பாஜக செட் பண்ணுவாங்க, சீமான் ஏற்கனவே இருக்கார். அப்போ இது மாதிரி பிரியும் போது திமுகவுக்கு அட்வான்டேஜாக இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாவது, திமுக அணியில் இருக்கிறவங்க எதுக்கு அங்கே போகணும்? அங்கே வந்து இவங்க வெற்றியே தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க பெரிய அளவுக்கு வந்து இந்த இவங்களும் திமுக தன்னுடைய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ்னால பல ஓட் பேங்கை கவர் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்கும்பொழுது அதிருப்தியெலாம் இருக்கிறது இருந்தால் கூட, இவங்களுக்கும் பல அதிருப்தி இருந்தால் கூட, அரசாங்கத்து மேலே பல அதிருப்தி இருந்தால் கூட ஓட்டுக்கள் வாங்க முடியும், இந்த அணி வின் பண்ணணுன்ற ஒரு நம்பிக்கை அவங்களுக்கு இதுவரையும் இன்னி வரையும் இருக்குது. எலெக்ஷனில் இருக்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்ல முடியாது. இந்த இடத்துல எதிர்க்க வந்து ஒரு பலமான ஒரு அணி திமுக வந்து அடுத்த பதினஞ்சு மாதத்தில் திமுகவுக்கு ரொம்ப ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாக போச்சு, அது மக்கள் வீட்டுக்கு அதை அனுப்பணும்னு நினைக்கிறாங்க அப்படின்ற சூழல் உருவாச்சுன்னா இப்போ அங்கேருந்து ரெண்டு பேர் கைண்டு வருவாங்க, இங்கே ஒரு அணி அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரியான சூழல் ரொம்ப ரேராக தான் வரும்னு நினைக்கிறேன். வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. ஏன்னா அது இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வருமா? ஆன்டி டிஎம்கே அணிக்குள்ளே ஒரு ஒற்றுமை வருமா? சீமானு, தவெக அல்லது வந்து அண்ணா டிஎம்கே, பாமக, இந்த நாலு பேருக்குள்ளே ஏதாவது ஒரு ஒற்றுமை வருமா? எதுக்கு அண்ணாமலை அஞ்சு அணி அஞ்சு முனைன்னு ஏன் சொல்கிறாரு? அப்போ அவரோட மனசில் நினைக்கிறாரு அதிமுக சேர வேண்டாம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அது வந்து ஒரு ஃபெயில்டு கான்செப்ட், அது ஃபெயில்டு. அது அவரோட இது பாராளுமன்ற தேர்தலில் ஃபெயில் ஆகிடுச்சு. தனியாக போகணும்னு நினச்சார், ஃபெயில் ஆகிட்டார். இனிமேல் பாஜக மேலிடம் வந்து கூட்டணிக்கு தான் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சட்டசபையை பொறுத்த மட்டும் பாஜகவுக்கு ஒன்றும் ரூலிங் பார்ட்டியாக வரப்போகிறதில்ல. அவங்க ஒரு செகண்டரி இரண்டு ரெண்டாவது சக்தியாக தான் அவங்க இருக்காங்க. ஸோ அதிமுகவோட அவங்க இருக்கிறதுல ஒன்றும் அவங்களுக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. ஸோ அதனால் வந்து எதிர்க்கேருந்து வர்றதை விட இங்கே இந்த திமுகவுக்கு எதிராக இருக்கிற அந்த அணி கட்சிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமை பலமான அணி வரத்துக்கான வாய்ப்புகள் தான் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது அதிமுக தான் அதில் மெயின் ஸ்ட்ரீமாக இருக்குது, எதிரில் அணி அமைக்கிறதுல முக்கியமான கட்சியாக இருக்குது. அது யாரோட சேர போகிறதுன்னு தான் இங்கே முக்கியம். ஒரு பக்கம் வலது பக்கம் தாவேக்கான்னா இடது பக்கம் பாஜக இருக்குது. எந்த இதை அணியை வந்து அவங்க கட்டமைக்க போகிறாங்கன்றது அதிமுகவுடைய அப்போது எலெக்ஷன் போது இருக்கிற நிலைமையை பொறுத்து இருக்குது. திமுகலேருந்து இதில் வந்து சேருவாங்களான்னா அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தால் கூட அங்கே வெளில வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
நம்ம எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்பாடுகளை பற்றி பேசணும். அவர் வந்து அவர் முதல் ரெண்டு வருஷம் செயல்பட முடியாமல் இருந்ததுக்கான காரணம் வந்து உட்கட்சி விவகாரம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி வந்து அடுத்து வர்ற பதினைந்து மாதம் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய சவாலான காலமாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் திருப்பி வந்து அவருக்கு அந்த சிக்கல்கள் தொடங்கி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இரட்டை இலை மேலே வந்து ஒரு கலவர மேகங்கள் வந்து இரட்டை இலை மேலே சூழ்ந்திருக்கு, இரட்டை இலை முடக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்து அதிகமாக வர தொடங்கியிருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது பாஜக மறுபடியும் அவங்க விளையாட்ட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு அர்த்தம். வேற ஒன்றும் இல்லை. அது எலெக்ஷன் கமிஷனுங்கிற ஒரு அமைப்பை வைத்துக்கொண்டு அவர்கள் ஆடுகிற ஆட்டத்தை மறுபடியும் அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வந்து இப்போ வந்து எப்படியாவது ஏடிஎம்கேவை நம்ம அணி நம்ம அவங்களோட நம்ம கூட்டம் க கூட்டணி கட்டமைக்கணுன்றது அவங்க நோக்கம். ஸோ அவங்களுக்கு என்னென்னா லெஃப்ட் ஹிம்செல்ஃப் அவர் வந்து தாவேக்காவுக்கு போயிட்டா என்ன பண்ணுறது? ஸோ அவர் வந்து ஒரு அவருக்கு ஒரு அவரை வந்து ஒரு இதில் ஒரு இதில் ஒரு சிக்கலில் மாட்டி வைக்கணும், இல்லை அவருக்கு வந்து ஒரு செக் வைக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு போகிறாங்க. ஆக்சுவலாக இப்போது எலெக்ஷன் கமிஷன் வந்து இந்த கேஸ் வந்தபோது, ஹைகோர்ட்டில் வந்தபோது ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் வரையும் போயிட்டு பொதுக்குழு முடிவுகள்லாம் வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதெல்லாம் வந்து அக்செப்ட் பண்ணிக்கணும், அது செல்லுபடி ஆகும். ஆனால் தற்காலிகமாக தான் செல்லுபடி ஆகும், நிரந்தரமான முடிவு வந்து கீழே சிவில் கோர்ட்டில் எடுக்கிற முடிவு தான் சொல்லிட்டாங்க. அப்போ அந்த முடிவு படி தான் நாங்கள் வந்து தற்காலிகமாக வந்து கொடுத்துருக்கோம், நாங்கள் எலெக்ஷன் கமி சிம்பிள் கொடுத்துருக்கோம். எதிர்காலத்துலேயும் சிவில் கோர்ட்டில் ஒரு முடிவு வேறு மாதிரி வந்தால் நாங்கள் மாற்றிப்போம்னு சொல்லியிருந்தால் அந்த கேஸை முடிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு நாங்கள் அதிமுக வந்து கால்ஃபார் பண்ணியிருக்கோம், அவங்க கமெண்ட்ஸை கால்ஃபார் பண்ணியிருக்கோம்னு ஒரு ஒரு முடிஞ்சு போன விஷயத்தை மறுபடியும் ஊதி பற்ற வைக்கிறாங்க. உடனே கோர்ட்டில் உள்ளே பூந்து OPS தரப்பு என்ன கேட்குது, அப்போ எங்களையும் கேளுங்க அப்படின்னு. நாளைக்கு சசிகலாவும் என்னையும் கேளுங்கன்னுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரையும் கேட்குறாங்க, கேசிபியை கேட்குறாங்க, இவர் புகழேந்தியை கேட்குறாங்க, எல்லாரையுமே கேட்குறாங்க வச்சுக்கோங்க. அப்போது மறுபடியும் ஏதோ ஃப்ரெஷ்ஷாக வந்து இதெல்லாம் ஆராயிற மாதிரியான ஒரு விஷயம் வருது. சி சிம்பிளாக முடிக்க வேண்டிய ஒரு விஷயத்த எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒரு ஒரு இது குழப்பத்தை உண்டாக்குறாங்க. இப்போ இவங்க போயிட்டாங்க, இவங்களுக்கு ரெண்டு விஷயம் நம்ம இந்த அவுட்கம்மை பார்க்க வச்சு புரிஞ்சிக்கலாம். ஒன்று வந்து முடக்கிட்டாங்க வச்சுக்கோங்க, இல்லைங்க ஆமாம் சிவில் கோ கோர்ட் முடிகிற வரையும் நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம், இப்போ ஈரோடு கிழக்கு வேறு வருது, அதில் வேறு ஒரு பார்ட்டி கிளைம் பண்ணாங்கன்னா நாங்கள் முடக்கி தான் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடக்கி வைக்கிறோம், நீங்கள் அப்புறம் வந்து சிவில் கோர்ட்டை எக்ஸ்பெடிட் பண்ணிவிட்டு அதில் வந்து தீர்ப்புலேருந்து நீங்கள் வாங்க நாங்கள் கொடுக்குறோன்னு சொன்னால் அது வந்து எடப்பாடிக்கு வந்து ஒரு பின்ன பெரிய பின்னடைவாக போகும். இல்லை முடக்கி வச்சுட்டு சரி நம்ம முடக்கி வச்சுட்டோம், எப்படியும் எடப்பாடி நம்மக்கிட்ட வந்து தான் சிம்பிளுக்கு, அதனால் எலெக்ஷன் சமயத்தில் அவர் நம்மளை விட்டால் வேற எங்கேயும் கதி கிடையாது, எலெக்ஷன் கமிஷனில் வந்து ஒரு முடிவை மாற்றணும்னா நம்மளை தான் அவர் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வெயிட் பண்ணுற ஒரு காலமும் வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போவே மறுக்க மாட்டாங்க. ஒன்று அது முடக்கி வைக்கிறதுல ரெண்டு விதமான காரணம் இருக்கும். ஒன்று எடப்பாடி தானாக வரணுன்ற ஒரு விஷயம் இருக்குது, அது அதுக்காக முடக்கி வைக்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்புறம் அதே சமயம் வந்து எதிர்பார்ட்டியும் வந்து OPS போன்றவர்களையும் திருப்திப்படுத்துகிற மாதிரியான ஒரு விஷயம் அதில் இருக்கிறதுனால முடக்கி வைக்கிறதுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது. முடக்கி வைக்கலை, இல்லைங்க நாங்கள் வந்து சிவில் கோர்ட்டு தீர்ப்பு வந்த பிறகு நாங்கள் அதை கவனிச்சிக்கிறோம், இப்போ நாங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் சொன்னபடி பொதுக்குழு அவங்க ஏற்றுட்டாங்க, அதனால் நாங்கள் வந்து எடப்பாடிக்கே கொடுக்குறோன்னாங்கன்னா அப்போ எடப்பாடிக்கும் பாஜகவுக்கும் ஒரு டீலிங் செட் ஆகிடுது, நம்ம அப்படி எடுத்துக்கலாம். நம்ம ஏதோ இவங்க வந்து அவங்ககிட்ட சொல்லியிருக்கலாம் அப்படின்ற ஒரு சரி எலெக்ஷன் போது நாங்கள் பார்த்துக்கலாம் சார், நம்ம பேசிக்கலாம் சார், இப்போ முடக்கிடாதீங்க, முடக்கினீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடும், ஈரோடு கிழக்கு தேர்தல் வேறு வருது, நாங்கள் அதில் போட்டி போடாட்டி ரொம்ப கஷ்டமாக போயிடுவோம்னா விக்ரவாண்டி மாதிரி கிடையாது, அது அவங்க ஏரியா, போட்டி போட்டே ஆகணும் கண்டிப்பாக, அதனால் முடக்கிடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது பாஜகவும் சரி அப்போது ஒழுங்காக வந்துருங்க, ஏன்னா இப் நாங்கள் உங்களுக்கு உங்களுக்கே எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருவாங்க, ஆனால் நீங்கள் எலெக்ஷன் சமயத்தில் ஏதாவது நீங்கள் இது பண்ணிங்கன்னா மறுபடியும் இந்த மாதிரி ஒரு பெட்டிஷன் போடுறதுக்கு ரொம்ப நாழி ஆகாது, சிவில் கோர்ட் அவ்வளோ சீக்கிரம் வெளில வர போகிறதில்ல முடிவு அப்படின்னு சொல்லி கூட கொடுக்கலாம். ஸோ முடக்கி வைக்கிறதுலையும் ஒரு நோக்கம் இருக்குது, கொடுக்கறதுலையும் ஒரு நோக்கம் இருக்குது. பாஜக என்ன பண்ண போகுதுன்றதை பார்க்கணும். ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் ஒன்றும் சுத்த சுயம்பிரகாச நீதிமான்லாம் கிடையாது. அவங்கெல்லாம் அவங்க எப்படி ஆடு ஆடுறாங்கன்னு தெரியும் நமக்கு. அவங்க மத்திய அரசோட கையில் இருக்கிற பொம்மை மாதிரி தான் இருக்காங்க. அதனால் அவங்க வந்து நினச்சபடி ஆட்டி வைக்கிறதுக்கு பாஜகவால் முடியும். பாஜக இதை பயன்படுத்தி கொண்டு அதிமுகவை அவங்க என்ன நினைக்கிறாங்களோ எப்படி வழி கொண்டுறணுமோ அப்படி கொண்டுறதுக்கான ஒரு முயற்சியில் இறங்குவாங்கன்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ஒரு கடைசி கேள்வி சார். இந்த இரட்டை இலை விவகாரம் மறுபடியும் தேர்தல் ஆணையத்துக்கு வந்ததுக்கும் அம்பேத்கர் விவகாரத்தில் அமித்ஷா பற்றி எடப்பாடி பழனிசாமி எதுவும் பேசாததுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குமா?
தொடர்ந்து பேசாத தானே இருக்கார் அவர். தொடர்ந்து மத்திய அரசை க வலியுறுத்துறாரு, வலியுறுத்தினே தானே இருக்கார், கண்டிக்க மாட்டேன்றார். ஏன்னா அது வேறு பல காரணங்களும் இருக்குங்க. இப்போது இடி வந்து இந்த விஷயத்தில் உங்கள் விஷயத்தில் தலையிடுறதே கிடையாதுங்க. ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஏழு எட்டு எஃப்ஐஆர் பெண்டிங்காக இருக்குது. பல ஸ்டேட்டில் இடி எப்படி உள்ளே போகிறாங்க? ஸ்டேட் போட்ட எஃப்ஐஆரில் தானே உள்ளே போகிறாங்க. அது மட்டும் இல்லை, குட் குட்கா கேஸை விரைவுபடுத்துகிறாங்களா? இல்லை. பொள்ளாச்சி சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் அந்த பாலியல் வழக்கு பாலியல் வழக்கு விரைவுபடுத்துகிறாங்களா? விரைவுபடுத்தலை. சாத்தான்குளம் கேஸ் விரைவுபடுத்துகிறாங்களா? விரைவுபடுத்தலை. எல்லாமே அவங்களுக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. ஆக்சுவலாக அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் ஏஜென்சிஸ் எல்லாமே வந்து ஏடிஎம்கேக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. அதனால் இவங்க வந்து ஒரு சாஃப்ட் கார்னரோட தான் இருக்காங்க. அதனால் வந்து இதில் ஒன்றும் புதுசாக வந்து இந்த சின்னத்துக்காக வந்து ஒரு சாஃப்ட்டு ஸ்டாண்ட் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. They are already அந்த சாஃப்டாக ஸ்டாண்டில் தான் இருக்காங்க. அதில் எந்த மாறுதலும் கிடையாது. ஆனால் இவங்களுக்கு பாஜகவுக்கு ஒரு சந்தேகம், இவங்க ஏதாவது இப்போ பிரிஞ்சிருக்காங்க இல்லையா கூட்டணியை விட்டு, அதனால் நாளைக்கு ஏதாவது தவெக பக்கம் போயிட போகிறாங்க, இவங்களுக்கு ஒரு செக்கு வைக்கணுன்ட்டு இப்போ இந்த ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க.
பார்க்கலாம் சார், பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுடைய நினைவு கருத்து மிக்க நன்றி.
Thank you.
மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
Merry Christmas and a Happy New Year. The Chennai Silks. Let the celebrations begin.